திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாவைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லானோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்த பெரியவங்க எல்லாருக்கும், உயர் அதிகாரிகள் எல்லாருக்கும், குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். தமிழரசு சார், எங்கள் வீட்டுக்காரரை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது வரைக்கும் நான் அப்படியெல்லாம் ரொம்ப சொன்னதும் கிடையாது, நானாக சொல்லிக்கிட்டது கிடையாது. இன்னைக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு, அதை யூஸ் பண்ணிக்கிறேன், நல்ல மாதிரியாக யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை சொல்லிட்டு தான் வந்தேன், நிறைய கழுவி ஊற்ற போகிறவங்கள அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அப்படி இல்லை, வந்து உண்மையிலே வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கிறேன். எனக்கு இந்த மாதிரியான ஒரு கணவர் எல்லாருக்கும் கிடைப்பாங்களான்றது எனக்கு தெரியல. I think என் மருமகளுக்கு அது இருக்குது, அந்த கொடுப்பினை. அவங்க அப்பா டிட்டோ தான் அவன், என் பையன். சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எங்கள் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொறுமைனா பொறுமையாக இருப்போம். எனக்கெல்லாம் பொறுமையே கிடையாது. நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட இருந்து நான் கற்றுட்ருக்கேன். அவங்க எனக்கு சொல்லித்தரல, நானே கற்றுக்கிட்டேன். சொல்லியெல்லாம் தரமாட்டாங்க சார், எதுவுமே கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க. கழுவி ஊத்துறேன்னு சொன்னேன்ல, அதுதான் நிறைய நிறைய பொறுமை. எனக்கு என்ன நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, வாழ்க்கையில் சொந்தக்காரங்கள்ட்ட ரொம்ப கஷ்டம் சார். எப்படி பழகுறது, எல்லாருக்கும் எப்படி நல்லபடியாக நடந்துக்கிறது அப்படின்ற விஷயத்த நான் முக்கியமாக கற்றுக்கிட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. நான் எனக்கு கல்யாணம் ஆகி வரும்போது இருபது வருஷம், இருபது வயசு தான் எனக்கு. எங்கள் பெரியக்கா தான் என்னை வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஒரு சும்மா ஒரு பாவாடை சட்டை போட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான். க க படித்து முடிச்சுட்டு வந்த உடனே கல்யாணம், மூணு வருஷம் கழித்து டிப்ளமோ முடிச்ச உடனே எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்போது எதுவுமே தெரியாது, எல்லாமே புதுசு. எவ்வளோ டிஸ்டன்ஸ், இப்போ மதுரையிலேருந்து எங்கேயோ வந்து விட்டாச்சு, யாரையுமே தெரியாது, அந்த லெவல் தான். என்ன நம்பிக்கையில் வந்தேன், எப்படி கல்யாணம் ஆகி வந்தோம். இப்போ உள்ள பசங்கள்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க. இப் ஐயோ இன்னும் இப்படி கல்யாணம் அப்படின்ட்டு வந்தாச்சு. அப்போ இப்போலாம் எப்படி எனக்கு இப்படி தான் வேணும், நான் இந்த வயசுல தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் வேணும்னு ரெண்டு பேருமே ஜென்ஸு, பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களா இருந்தாலும் அப்படி தான் சொல்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, எங்கள் அது ஜென்ரேஷன் கேப்பு. ஆமாம், கல்யாணம்னு சொன்னோடனே த க தலையாட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டேன் சுவாமிகிட்ட, என்ன கேட்டேன் அப்படின்னா, நல்லவராக இருக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி கொடுத்துட்டாரு சுவாமி. ரொம்ப நல்லவங்க. நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி தான். இப்போ யார்ட்டையாவது பேசிகிட்டு இருப்பாங்க ஃபோனில். ஆக்சுவலாக நான் என் பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருப்பேன் சார், சத்தியமாக. யாராவது ஒர்க்கர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க சார். தம்பி என்னப்பா பண்ணிட்டார், எங்கள் தம்பி, நாங்கள் மதுரை சைட்லலாம் தம்பி தானே சார் சொல்லுவோம். நாங்கள் மையனாலும் தம்பி, தம்பினாலும் தம்பி தான் சொல்லுவோம். எனக்கு கிரணா அப்படின்னு கேட்பேன். இல்லைம்மா ஒரு வேலை இருந்தது அப்படிதான் அவங்க பேசுவாங்க. இது ஒரு வித்தியாசமே தெரியாது. அதே மாதிரி அவங்க அண்ணன் பசங்களாக இருந்தாலும் சரி, என் தம்பி பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை என் தங்கச்சி பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே ஒரே லெவல் தான். அந்த மாதிரி ஒரு பார்ஷியாலிட்டியோ எதுவுமே அவங்களுக்கு பார்க்கவே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் என்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி எல்லாத்தையுமே நடந்துக்கிறாங்க. அதே பாசம் அதே அன்பு எல்லாத்தையும் ஒரே மாதிரி காட்டுவாங்க. அது எப்படின்னு தெரியல, எனக்கெல்லாம் வராது. கற்றுட்டு இருக்கேன் ஓரளவுக்கு. இப்போ ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்திருக்கு, ஐம்பது வயசுல வந்துருக்குது சார். இன்னும் நிறைய தெரியணும், நிறைய பொறுமை வேணும், நிறைய கற்றுக்கணும். ரொம்ப நேரம் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் பேசுவீங்க, சார் பேசணும்.
இல்லை, பேசலாம் மேடம், டைம் இருக்கு.
அதனால் அடுத்து என் பசங்களை பற்றி சொல்லணுன்னா, பெரியவன் வந்து பையன் கிரண் பிரகாஷ் ரொம்ப நல்ல குணம், அவங்க அப்பா மாதிரியே. பெரியவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறணும், அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கிறணும், தங்கச்சி எப்படி பார்த்துக்கணுன்ற பொறுப்பு எல்லாமே அவனுக்கு இருக்குது. அதே மாதிரி என் பொண்ணு கொஞ்சம் துருக்கு தான், அவங்க அப்பாவை கண்டிக்கிறதுக்கு அவங்க மட்டும்தான். நம்மளாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க சார், அவ சொன்னால் கேட்டுருவாங்க. என் பையன் வந்து சொல்ல மாட்டான், அந்த மாதிரிலாம் அட்வைஸோ இல்லை வேற எதுவும் சொல்ல மாட்டான். ஆனால் கேட்பாங்க சார், கேட்பாங்க, அவங்க கேட்பாங்க. அவனா வந்து முன்னு சொல்ல மாட்டான், இவ இந்த கரெக்டாக சொல்லிடுவா, அப்படிதான் ஆஹ் அப்படிலாம் சொல்லக்கூடாது அம்மா அப்படின்ட்டுவா. ஒரே வார்த்தை. நம்ம ஒரு சில நேரம் ரெக்கமெண்டேஷன் எதிர்பார்ப்போம்ல, அதை வந்து என் மூலமா அவங்களை என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அவ சொல்லிடுவா, டைரக்டா அவளே சொல்லிடுவா. அது மாதிரி. அப்புறம் ரவீந்திரன் சார் பற்றி கொஞ்சம் சொல்லணும். இவர் வேற என்னை சைவ சித்தாந்தம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு சார் என்கிட்ட. ஐயோயோ, சைவ சித்தாந்தம்லாம் தொட முடியுமா எங்களால எல்லாம்? திருமுறை சும்மா பாடுவேன், அது கூட ப்ராப்பராலாம் கிளாஸ் போகல. பாடுற நாலேஜ் இருக்கனால ஏதோ கேட்டுட்டு அப்படியே பாடுறது தான். ரொம்ப ப்ராப்பராலாம் கிளாஸ். ராஜபதி ஐயா வேற இப்போ போயிட்டார்ல, கற்றுக்க முடியாது, சும்மா அப்படி கேட்டு கேட்டு பாடுறது தான். அதனால் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. சார் மாதிரியா இருக்கிறவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப வேணும் உங்களுக்கு. ஐயாவும் சொல்லிட்டாருங்க, அதனால தான் எடு எடுக்கிறேன், நீங்கள் எடுங்கம்மான்னு சொல்லிட்டாரு, அதனால தான் எடுக்கிறேன். வேற என்ன சொல்கிறது, ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ரொம்ப நேரம் பேசினா அப்புறம் உண்மையெல்லாம் ரொம்ப வெளியில வந்துடுவேன். அன்பு கணவருக்கு ஆசையுடன் நான்கு வரிகள். அறியாத பருவத்தில் உரிமையாகி அறிமுகம் இல்லாதவரிடம் அறிமுகமாகி. அறியாத பருவத்தில் உரிமையாகி அறிமுகம் இல்லாதவரிடம் அறிமுகமாகி, புரியாத இடத்தில் பரிச்சயமாகி பழகி பழகி புரிந்து கொண்டு, புரியாத இடத்தில் பரிச்சயமாகி பழகி பழகி புரிந்து கொண்டு, சரியாக புரிந்து கொள்ள முப்பது வருடமாகி, முப்பது வருஷம் ஆகி போச்சு சரியா புரிஞ்சுக்கிறதுக்கே. புரிந்து கொள்ளும் போது அறுபதும் ஐம்பதும் ஆகினோம். ஈடு இணை இல்லாத இந்த இணை பிரியாத இணைப்பை அருளிய இறைவனுக்கு இதயத்தின் நன்றிகள். இந்த என்எல்சி நிறுவனத்துக்கு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன். இறைவன் அருளால எல்லாருக்கும், இனி வர்றவங்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் இந்த நிறுவனத்தின் மூலமாக. எல்லாம் வெளியில இருந்து கேட்டாங்கன்னா எல்லாருமே நெய்வேலினா சொர்க்கம் அப்படின்றாங்க. நிஜமாவே தான் அது. முதல்ல எல்லாம் தெரியல, எப்போ ஊருக்கு போவோம், எப்போ நம்ம சொந்த ஊருக்கு போவோன்ற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப கிட்ட வந்தோடனே பயமா இருக்குது. இந்த மாதிரி சொபிஸ்டிகேஷன், இந்த மாதிரி வசதிகளும் எங்கேயும் கிடைக்காது இல்லையா? அதனால இனிமே வர்றவங்களுக்கும் இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் என்எல்சி நிறுவனம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, சாரை வாழ்த்தி பேசுறீங்க, ரொம்ப பெருமையா இருக்குது இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைச்சதுக்கு. உண்மையிலே இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். நமச்சிவாய்.